பரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனென்னை காக்க வல்லோர். பரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனென்னை காக்க வல்லோர்.
Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
The Lord is good and his mercies never fail.
கர்த்தர் நல்லவர், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை.
It is by the grace of God we have completed 7 months in this year.
கர்த்தருடைய கிருபையினாலே இந்த வருடத்தின் 7 மாதங்களை முடித்திருக்கிறோம்.
Shall we read a verse from the Bible?
வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம்.
It is from Isaiah chapter 31 verse 5.
Isaiah 31வது அதிகாரம் 5வது வசனம்.
As birds flying, so will the Lord of hosts defend Jerusalem. Defending also, he will deliver it, and passing over, he will preserve it.
பறந்து காக்கிற பட்சிகளைப்போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார்.
Do you feel unsafe or in need of God's protection? We have a good news for you.
நீங்கள் பாதுகாப்பு இல்லாதது போல உணர்கிறீர்களா, அல்லது கர்த்தருடைய பாதுகாப்பு உங்களுக்கு தேவைப்படுகிறதா? நான் ஒரு நல்ல செய்தியோடு வந்திருக்கிறோம்.
It does not matter who or what surrounds us, God will suddenly provide His protection and deliverance.
உங்களை சூழ்ந்திருப்பவர்கள் யார் அல்லது எது என்பது முக்கியமல்ல. கர்த்தர் திடீரென்று அவருடைய பாதுகாப்பையும் அவருடைய விடுதலையும் நமக்கு தருவார்.
When you are under attack, God won't come as a troop, but will protect you from above like flying birds.
நீங்கள் போராட்டத்திற்கு உள்ளாகும் போது கர்த்தர் ஒரு சேனையை போல வரமாட்டார், ஆனால் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல உங்களை பாதுகாப்பார்.
As a background to the scriptures in Isaiah 31,
Isaiah 31வது அதிகாரத்தில் உள்ள இந்த வேத வசனங்கள் என்ன சொல்கிறது?
the impending invasion of Assyria is significant.
இங்கே அசீரியாவின் படையெடுப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
Assyria is the dominant world power at this time.
அந்த நேரத்தில் அசீரியா ஒரு மிகவும் ஆதிக்கம் செலுத்துகிறதான ஒரு உலக வல்லரசாக இருந்தது.
It has already destroyed the northern kingdom of Israel.
அது ஏற்கனவே இஸ்ரவேலின் வடக்கு ராஜ்யங்கள் எல்லாம் அழித்து விட்டது.
It conquered Syria and overthrown Babylon.
சிரியாவை கைப்பற்றியது மாத்திரமல்ல, பாபிலோனையும் வீழ்த்தியது.
Now the Assyrian troops are launching a massive invasion of the southern kingdom of Judah,
இப்பொழுது அசீரிய படையெடுப்புகள் யூதாவின் தெற்கு ராஜ்யத்தின் மேல் பெரிய படையெடுப்பை தொடங்குகிறது.
having already captured some of its cities.
ஏற்கனவே அதன் பல நகரங்களை கைப்பற்றியுள்ளது.
There is pressure on Hezekiah from groups urging him to form an alliance with Egypt.
அசீரிய படையெடுப்புக்கு எதிராக எகிப்துடன் கூட்டணி அமைத்து அதற்கு அவர்களின் உதவியை நாடுமாறு எசேக்கியாவின் மேலே ஒரு பெரிய அழுத்தம் இருந்தது.
In a crisis, it seems naturally for us to rely on human strength and abilities.
நமக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது நாம் மற்ற மனிதர்களையோ அல்லது நம்முடைய பலத்தையோ நம்புவது இயற்கையானதுதான்.
We often try to figure things out of our own.
நாம் பல வேளைகளில் நாமாகவே சில காரியங்களை சிந்திக்கிறோம்.
We rely on human strength, friends,
நாம் மற்ற மனிதர்களுடைய பலத்தையும் அல்லது நண்பர்களுடைய பலத்தை நாடுகிறோம்.
instead of turning to the Lord and seeking His help.
கர்த்தருடைய பலத்தை நாடுவதற்கு பதிலாக, அவருடைய உதவியை நாடுவதற்கு பதிலாக நாம் இப்படி செய்கிறோம்.
That's why the Lord is saying in chapter 31 verse 1 in Isaiah,
அதனால் தான் கர்த்தர் Isaiah 31வது அதிகாரம் 1வது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார்.
"Woe to them that go down to Egypt for help and stay on horses and trust in chariots, because they are many, and in horsemen, because they are very strong, but they look not unto the Holy One of Israel, neither seek the Lord."
சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமா இருப்பதனால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளா இருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ.
For some strange reason, we often turn to God only as a last resort.
நாமும் கூட பல பல காரணங்களுக்காக பெரும்பாலும் கடைசியான முயற்சியாக மாத்திரமே நாம் தேவனிடத்திலே திரும்புகிறோம்.
So the Lord is pronouncing on those who are ready to seek help from Egypt, trusting in their chariots and horsemen instead of looking to the Lord for help.
அதனால்தான் உதவிக்காக கர்த்தரை நோக்கி பார்க்காமல் தங்களுடைய ரதங்கள் மற்றும் குதிரைகளின் மேல் நம்பிக்கை வைத்து எகிப்திலிருந்து உதவியை தேட தயாராக இருப்பவர்களுக்கு ஐயோ என்று உச்சரிக்கிறார்.
May this be a real lesson to us. Let's learn to trust in the Lord.
இது நமக்கு உண்மையாகவே ஒரு பாடமாக அமைய வேண்டும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க நாம் கற்றுக்கொள்வோம்.
That is why the psalmist says like this,
அதனால்தான் சங்கீதக்காரன் இப்படி சொல்கிறான்.
"It is better to put your trust in the Lord than your confidence in man and in princes."
மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம் என்று சொல்லுகிறார்.
In what way did God want to protect his people?
எப்படி கர்த்தர் தன்னுடைய ஜனங்களை பாதுகாக்கிறார்?
As we read in 31 verse 5,
Isaiah 31:5 நாம் படிக்கிறது போல,
he wants to protect us from above like flying birds.
பறந்து காக்கிற பட்சிகளைப் போல மேலே இருந்து நம்மை பாதுகாக்க விரும்புகிறார்.
Why should the Lord hover like a bird?
கர்த்தர் ஏன் பறந்து காக்கிற பட்சியை போல அசைவாட வேண்டும்?
There are two reasons that I found from the scripture.
வேதத்திலிருந்து இரண்டு காரியங்களை நான் கவனித்தேன்.
Since the Israelites were pressurizing Hezekiah to seek help from the Egyptian horses,
இஸ்ரவேலர்கள் எகிப்தின் குதிரைகளை நாடும்படி எசேக்கியாவிடத்திலே சொன்ன பொழுது,
but the Lord is saying, as birds flying, I will protect Jerusalem.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமை பாதுகாப்பார் என்று.
Why?
ஏன்?
Because Egyptian horses cannot fly, but birds can fly.
ஏனென்றால் எகிப்திய குதிரைகளால் பறக்க முடியாது, ஆனால் பறவைகள் பறக்க முடியும்.
That is why the Lord said, as birds flying, so will the Lord of hosts defend Jerusalem.
அதனால்தான் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமை பாதுகாப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Secondly, we read that he hovers like a bird, which says he is from above.
இரண்டாவதாக, அவர் ஒரு பறவையை போல அசைவாடுகிறவர். அப்படி என்றால் அவர் பரத்திலிருந்து வந்தவர்.
This bird is compared to the Spirit of God.
இந்த பறவையானது பரிசுத்த ஆவியானவருக்கு நிழலாட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
From the very beginning of Genesis, we are able to witness the Spirit of God flying and hovering.
ஆதியாகமத்தின் ஆரம்பத்திலிருந்தே தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்பதை நாம் காண முடிகிறது.
The Lord Himself as 1,000 birds circling, watching, protecting His loved ones.
கர்த்தர் தாமே 1000 பறவைகளைப் போல சுற்றி சுற்றி பார்த்தும் வட்டமிட்டும் தான் நேசிக்கிறவர்களை பாதுகாக்கிறார்.
He is like a bird that flies swiftly and fight back with determination when the young ones are in danger.
அவர் வேகமாக பறந்து தன்னுடைய பிள்ளைகள் ஆபத்தில் இருக்கும்போது உறுதியுடன் எதிர்த்து போராடும் பறவையை போன்றவர்.
The Holy Spirit moves swiftly to accomplish a specific purpose.
ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை நிறைவேற்றும்படி பரிசுத்த ஆவியானவர் வேகமாக அசைவாடுகிறார்.
If your life is a messy and dark, then allow the Holy Spirit to have His way.
உங்களுடைய வாழ்க்கையை ஒரு குழப்பமாக அல்லது இருளாக காணப்பட்டால் பரிசுத்த ஆவியானுடைய வழியை அனுமதிக்க வேண்டும்.
The Holy Spirit will help us in our infirmities.
நம்முடைய பலவீனங்களில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவுவார்.
He can light up our darkness
அவர் நம்முடைய இருளை ஒளிரச் செய்வார்.
and He can shape our formless life.
நம்முடைய உருவமற்ற ஒரு வாழ்க்கையை வடிவமைப்பார்.
When the Holy Spirit is hovering over us,
பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் வரும் பொழுது,
it means we need to be guided by the Spirit of God.
அப்படி என்றால் நாம் தேவனுடைய ஆவியினால் வழிநடத்தப்பட வேண்டும் என்று அர்த்தம்.
Let's follow where the Holy Spirit leads us.
பரிசுத்த ஆவியானவர் எங்கு நம்மை அழைத்து செல்கிறாரோ அவரை நாம் பின்பற்றுவோம்.
He is our intercessor.
அவர் நமக்கு பரிந்து பேசுகிறவர்.
He is our helper.
அவர் நமக்கு உதவி செய்பவர்.
And He is the one who will never leave us.
அவர் நம்மை விட்டு எப்போதும் விலகாதவர்.
He will prepare the way for the children of God.
அவர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வழியை ஆயத்தப்படுத்துவார்.
The Spirit of God will fight all your battles and we will lift up our banners in the name of God.
பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எதிராக வருகிறதான போர்களை எதிர்த்து போராடுவார். நாம் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம்.
As birds flying, so will the Lord of hosts defend Jerusalem.
பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார்.
Defending also, He will deliver it, and passing over, He will preserve it.
அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார்.
May the Lord protect you in the new month as well.
இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக.
God bless you.
Amen.
Amen.
தொல்லை கஷ்டங்கள் சூழ்ந்திடும், இன்பம் துக்கம் வரும், இன்பத்தில் துன்பம் நேர்ந்திடும், இருளாய் தோன்றும் எங்கும். சோதனை வரும் வேளையில் சொற்கேட்கும் செவியிலே, பரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனென்னை காக்க வல்லோர். பரத்திலிருந்து ஜெயம் வரும், பரனென்னை காக்க வல்லோர். காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே. ஐயம் இருந்ததோர் காலத்தில் ஆவி குறைவதால், மீட்பருதீர பலத்தால் சத்துருவை வென்றே. என் பயம் யாவும் நீங்கிற்றே, இயேசு கை தூக்கினார். முற்றும் என் உள்ளம் மாறிற்று, இயேசென்னை காக்க வல்லோர். முற்றும் என் உள்ளம் மாறிற்று, இயேசென்னை காக்க வல்லோர். காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே, காத்திடுவார் என்றுமே.